யாழ்ப்பாணம் மட்டுவில் வடக்கு சாவகச்சேரியைப் பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Le Perreux-sur-Marne வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமசாமி மகேஸ்வரி அவர்கள் 9-9-2024 திங்கட்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ஆறுமுகம் ரத்னம் தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற பரமசாமி அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான உமையம்மா சிவசுப்பிரமணியம் மற்றும் மனோன்மணி தங்கரத்னம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற தவராசா மற்றும் செல்வராசா, பகவதி, பத்மராசா, மகாதேவன், ரஜினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சூரியகலா, இந்திராதேவி, காலம் சென்ற விஜயரட்னம், மகாலட்சுமி, சுதர்ஜனா ஆகியோரின் பாசமிகு மாமியும், யசிந்தன் தர்ஷிகா, நவீந்திரன் நிரோஜா, கஜேந்திரன் ஜெசிகா, பார்த்தீபன், சுரேஜா, சுரேஷ் சுஜீவிகா, வினோஷா கோபிகன், உஷானா லோகிதன், நிவாலா தனுராஜ், பிரதீபா கோபி, நவரூபா வாசன், மீரா பிரசாந்த், தனுஷா கலாநிதன், காலம் சென்ற மேனகா, ராஜீவ் தர்ஷனா, மேகலா செந்தூரன், மேதினி நிரோஜன், அபினிஷா ஹம்சிகா, கீர்த்திகா கீர்த்திகன், கீர்த்தனன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், தவரிஸ், ஹஸ்மிகா, ரஸ்மி, வஸ்மிகா, சாயிசா, அபிஷன், சப்ரினா, அஸ்மிரா, ஆரத்யா, அபிஜித், ஆதவ், ஏரன், சதீஷ், அகரன், நிகரன், நீவிதா, அஸ்வினி, பவிகா, சானுஷ்யன், கவிசன், ஹஸ்வினா, அஸ்வின், யாகவி, கேசித் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும், யோகேஸ்வரி, காலம் சென்ற சத்குணராஜா மற்றும் சந்திராதேவி, சுந்தரராஜன், மகேஸ்வரன், ஜெகசோதி, சித்ராதேவி, காலம் சென்ற யோகராசா ஆகியோரின் பாசமிகு சிறிய தாயாரும் ராசமணி அவர்களின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.